பிக் பாஸ் வரலாற்றிலே சம்பவம்னா இதுதாங்க சம்பவம். விஜய் சேதுபதி கொளுத்தி விட்டுருக்காப்புல பிரஜன் அவர்களை. ரெண்டு பேருமே நட்புல இருந்த ஒரு ஆட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் எப்படிப்பட்ட நட்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா மச்சான்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்த ரெண்டு பேர் மாறி மாறி வந்து மோதிக்கிறத உங்களால் பார்க்க முடியுமா? இவ்வளோ பெரிய வாக்குவாதம் மேடையாக மாறியது பிக் பாஸ் சீசன் நைன் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் இன்னைக்கு எபிசோடில் அந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. பிரஜன் அவர்களும் விஜய் சேதுபதி அவர்களும் லிட்ரலாக சரியான வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்னதான் நடந்துச்சு, விஜய் சேதுபதி அப்படி என்ன கேட்டார், பிரஜன் அவர்கள் எப்படி அதுக்கான பதில்கள் வந்து சொன்னார், என்ன வாக்குவாதமாக மாறிச்சு அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோ கால் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோ வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி நாளுக்கு நாள் தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாருங்க. சொல்லப்போனால் இந்த ஆள் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் வரும்போது ஏ என்னையா இந்த ஆள் இப்படி ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சீசனில் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் ரெண்டாவது சீசனில் ஒரு மூணு வாரம் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தார். ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க மக்கள். இந்த ஆள் என்னப்பா எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான், ஏதோ தூங்கிட்டு வர்ற மாதிரி வந்துறான், ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் டெய்லி ஷோ பார்ப்பார் போல, ஓகேவா, எபிசோடெல்லாம் வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துறாருங்க. சொல்ல போனால் இன்னைக்கு பிரஜன் அவர்கள்லாம் போட்டு பொழந்து எடுத்திருக்காரு. வரும்போதே பேப்பரை கையில் வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு வந்து பிரஜன் அவர்களை போட்டு பொழந்து எடுத்திருக்காரு. அதுவும் என்ன தெரியுமா சொல்றாரு, நான் பிக் பாஸ் கிட்ட சொல்றேன், சேது கிட்ட சொல்றேன், டோரை ஓப்பன் பண்ண சொல்றேன், உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வா, வண்டி என் பக்கம் வந்துச்சு அப்படின்னா கண்டம் ஆகிடும், அப்புறம் காலி பண்ணிடுவேன், இந்த மாதிரிலாம் சக போட்டியாளர்களை இப்படிலாம் த்ரெட்டன் பண்றீங்களே பரவாயில்லையா, இன்னும் ஏகப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் வந்து விட்டுருக்கீங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆளா, இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு ஏன் நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பிரஜன் அவர்கள்கிட்ட விஜய் சேதுபதி செருப்படி வந்து கேள்வி வந்து கேட்டிருக்காப்புல. முதல்ல இந்த விஷயத்தெல்லாம் சொல்றதுக்கு நீங்கள் யார் சார்? டோரை திறந்து விடுறேன், நீங்கள் போய் உங்கள் பொண்டாட்டியை கூப்பிட்டு வாங்க, நான் சேதுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னா யார் சார் நீங்கள்? நீங்கள் பிக் பாஸா இல்லை பிக் பாஸோடைய மேனேஜ்மெண்ட்டா? யார் நீங்கள்? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் ஆஃப் the contestant தானே, கண்டஸ்டன்ட் தானே நீங்கள், யார் சார் நீங்கள்? முதல்ல எதுக்காக இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி தெறிக்க விட்டுருக்காப்புல. கிளாப்ஸ்னா கிளாப்ஸ், அப்படி ஒரு கிளாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெறிக்க போச்சான். அதுக்கு இதனா பரவாயில்ல, சாதாரணமான ஒரு சீனு ஓகேங்களா, வழக்கம் போல வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க ஒரு தெறிக்க விடுற மாதிரி ஒரு சீன் வந்து நடந்திருக்கு. சொல்ல போனால் பிரஜன் அவர்களுக்கும் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுக்கும் லிட்டரலாக ஒரு சரியான வாக்குவாதம் வந்து நடந்திருக்கு. ஸோ இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்காப்புல விஜய் சேதுபதி. ஒரு பக்கம் வந்து சாண்ட்ராவை போட்டு பொல பொலன்னு வேற பொழந்துட்டாப்லையா. ஆஸ் ஏ புருஷனா கண்டிப்பாக அந்த ஆளுக்கு வந்து கோவம் வரும். என்னடா நம்ம பொண்டையாட்டையை போட்டு இப்படி அடி அடிக்கிறான், என்னடா அதுவும் நம்ம நட்பு, இவன் நமக்கு சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு பார்த்தா நம்ம சொன்னது நம்ம செஞ்சது எல்லாமே தப்புன்னு சொல்கிறானே அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து கண்டிப்பாக பிரஜன் அவர்களுக்கு வந்து இருக்கும். ஆல்ரெடி அவர் ஒரு ஹைப்பர் மோடு, பேப்பர் ரவுடி, ஓகேவா, எல்லாரையும் மிரட்டுவாப்புல, செஞ்சு விட்டுருவேன், காலி பண்ணிருவேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டுவார். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட என்ன மாதிரியான ஆன்சரை வந்து எதிர்பார்க்க முடியும்? வழக்கம் போல் வாக்குவாதம் தான். ஸோ அந்த ஒரு வாக்குவாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட பண்ணிட்டு இருக்காப்புல நம்மளுடைய பிரஜன் அவர்கள். எப்படிப்பட்ட வாக்குவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான் சார், நான் அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லலை அப்படின்லாம் நான் வந்து சொல்லவே மாட்டேன், எல்லாமே நான் வந்து சொன்னேன், ஆனால் நான் இப்படி தான் சார் அப்படின்னு சொல்லி பிரஜன் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. இப்படி தான் நீங்கள் சொல்கிறதுக்கு எதுக்கு சார் நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரணும்? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் த்ரெட்னிங்காக வந்திருக்கீங்க. ஒருத்தர் பயப்பட்டு கேமரா முன்னாடி போய் வந்து சொல்கிறாங்க சார், இவங்க இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக வந்திருக்கு, ரொம்ப இன்செக்யூராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சார். அப்படிப்பட்ட வேலைகளை நீங்கள் வந்து செஞ்சிட்ருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க, எப்படி சார் இதெல்லாம் நியாயமா சார் அப்படின்னு சொல்லி பிரஜன் கிட்ட கேட்கும்போது அப்பயும் வந்து நான் அப்படி தான் சார், என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே, இப்படி வாக்குவாதம் பண்ணுறீங்களே, அப்புறம் ரொம்ப நேரமாக இந்த வாக்குவாதம் போதும் போகும் போல், சரி வா நம்மளும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேரை எடுத்துகிட்டு வராப்புல. ஓகேவா, சேரை எடுத்துகிட்டு வந்து நடு சென்டரில் உக்காந்து ஸ்டேஜில் சீனா காலு மேலே காலை போட்டுக்கிட்டு உக்காந்து வந்து உக்காந்துட்டு பார்க்குறாரு பாருங்க. பிரச்சனை வேற லெவலு, வெறித்தனமான கிளாப்ஸ். இப்படி ஒரு ரோஸ்ட்டை எவனுமே வாழ்க்கையில் வந்து பண்ணிருக்க முடியாது, நிஜமாவே சொல்கிறேன். சத்தியமாக பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. இப்படிலாம் ஓப்பனாக போட்டு அடிக்கிற ஆள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இல்லை. கமல் சார்லாம் பண்ணுவார், ரோஸ்ட் பண்ணுவார். அந்த அந்த ரோஸ்ட்டை நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கே உங்களுக்கு சரியான ஒரு மைண்டு வேணும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணுவாப்ல. ஓகேவா, அதாவது குத்துற மாதிரி குத்த மாட்டார் அவர். அப்படியே என்ன சொல்கிறது, வாழைப்பழத்தில் ஊசி இறக்குற மாதிரி வந்து குத்துவாப்புல கமல் சார். ஆக்சுவலாக அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணார். ஆனால் அது வேலைக்கு ஆகலை. ஏன்னா இவங்களுக்கு வந்து டேரெக்டாக சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, இன்டெரக்ட் சொன்னாலையும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறத இந்த ஆள் புரிஞ்சுக்கிட்டாப்புல. இதுக்கப்புறம் அப்படிலாம் கிடையாது, இவனுங்களுக்கு கீழே இறங்கி தரமாக செஞ்சு விட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எப்படி வந்து பேசுவானுங்களோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காப்புல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கெல்லாம் வக்கு இல்லையா, ஒரு டாஸ்க்கை கொடுத்தா செய்யறது கூட வக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த வக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வார்த்தை. அதெல்லாம் நானே ஆக்சுவலாக வந்து பயன்படுத்த மாட்டேன். அதெல்லாம் வந்து ஒரு சென்டர் ஆஃப் ஸ்டேஜ்லேருந்து விஜய் சேதுபதி சொல்கிறாங்க அப்படின்னா அப்படி தான் இருக்குது அவங்களுடைய பிஹேவியர். ஏன்னா இவ்வளோ பேர் இவ்வளோ இத்தனை மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது இஷ்டத்துக்கு நீங்கள் வார்த்தையை விடுறீங்க அப்படின்னா அப்படி தானே இருக்கும் எல்லாருக்குமே. அந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து உணர்த்தணும்ல, அதுக்காக அவர் அந்த வார்த்தை சொல்கிறதும் தப்பு தான், நான் இல்லைன்னா சொல்ல கிடையாது. ஆனால் அவங்கள சொல்கிறதுல தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பெருசாக முத்துது. நான் இப்படி தான் சார், நான் இப்படி தான் சார் வளர்ந்தேன், நான் இப்படி தான் சார் இருந்தேன் அப்படின்னு சொல்லி தற்பெருமையை பேசிக்கிட்டே வந்திருக்காப்புல பிரஜன் அவர்கள். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ஆளை பார்க்கும்போது எனக்கு வந்து டாக்டர் திவாகர் அவர்கள் வந்து இருக்காப்புல இல்லையா, வாட்டர் மெலன் சார், அந்த ஆளே மேல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த ஆள் வந்து தகுதி தராதரம் அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. இவங்க பண்ணுறதுக்கும் இவங்க பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசமே நிஜமாகவே கிடையாது. நான் செஞ்சு விட்ருவேன், நான் வளர்ந்த விதம் அந்த மாதிரி, இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்றதெல்லாம் லிட்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் இதுக்கு தான் வந்து செருப்படி வாங்கிட்டு இருந்தார் திவாகர் இத்தனை நாட்களாக. எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. பிரஜன் அவர்கள் என்ன பண்ணுறது, இந்த வாரம் சேவ் பண்ணிட்டாங்க, பார்ப்போம் அடுத்த வாரமும் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணார் அப்படின்னா தூக்கி வெளியே போட்டுடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதுக்கடுத்தா இப்போ டிஸ்கஷனுக்குள்ளார வந்துருவோம். ஓகே, டிஸ்கஷன் பண்ணும்போது ஓகே இது ரொம்ப நேரம் போகும் போல அப்படின்னு சொல்லி சேரெல்லாம் எடுத்து போட்டு உட்கார்றாப்புல. அப்போ பிரஜன் வந்து சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறார் அப்படின்னா, சார் நீங்கள் தான் வந்து சண்டை போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் சண்டை போட்டாலே பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, நான் பேசினாலே தப்புன்னு சொல்கிறீங்க, எப்படி சார் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பிரஜன் கேட்கும்போது, சார் நீங்கள் சண்டை போடுங்க சார், தப்பு கிடையாது, அதுக்குன்னு ஒரு நாகரிகமான ஒரு விஷயங்களை வந்து பயன்படுத்தலாம்ல, நாகரிகமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தலாம்ல, அதை விட்டுட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து சண்டை போட்டு நீங்கள் தான் வந்து சண்டை போட சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான கேள்வியை வந்து எழுப்புறாப்புல. அப்பயும் வந்து பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடாமல் வந்து இது பண்ணிகிட்டே இருக்காப்புல. அந்த கான்வர்சேஷன் பில்டப் ஆகிட்டே வந்திருக்கு, வாக்குவாதம் அதிகமாகிட்டே வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது, போய் தொல்றா அப்படின்னு சொல்லி சேரை தூக்கி கீழே விசாட்டிட்டு கோட்டெல்லாம் கழட்டிட்டு ஒரு மாதிரி காண்டாகி வந்து போயிட்டாப்புல விஜய் சேதுபதி. அந்த அளவுக்கு காண்டாக்கியிருக்காப்புல பிரஜன் அவர்கள். ஸோ நான் என்ன நினைக்கிறேன், நீங்கள் வந்து ஹீரோ தான் சார், நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க, அப்புறம் படத்தை வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆள் வந்து நீங்கள் பிக் பாஸ்க்கு வந்துருக்கக்கூடாது. ஸோ அப்போ இங்கே வந்துட்டு நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் வளர்ந்தேன், நான் இந்த மாதிரி தான், ஏன்னா நீங்கள் ஆப்வியஸாக ஒரு ஒரு ஹீரோ அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆட்டிடியூட் வந்து இருக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, அது இருக்கிறதுலையும் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கான இடம் இது இல்லை. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் அடாப்ட் ஆகணும். நான் இப்படி தான் வளர்ந்தேன், நான் இப்படி தான் இருந்தேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்னா நீங்கள் இருங்க. ஆனால் நாங்கள் அதை கேட்க வேண்டிய அவசியமோ பார்க்க வேண்டிய அவசியமோ எங்களுக்கு இல்லை. அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளும் வந்து சொல்லிட்டு இருக்கிறது. பட் விஜய் சேதுபதி பிரித்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. கண்டிப்பாக I am excited to watch this episode eagerly. கண்டிப்பாக ஒன்பது மணிக்கு நான் உட்காந்துருவேன், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லி. ஸோ வெறித்தனமாக இருக்க போது. ஓகே கைஸ், இந்த ரோஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.